வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இன்னைக்கு இந்த பதிவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, இல்லை மாமியார் மாமனார் பிரச்சனை, மாமியார் மாமனார் பிரச்சனை இருக்கும், கொழுந்தனார், இது நாத்தனார், இது போல் குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஒரு பெண்ணால் வந்து அவங்களுக்கு இந்த பெண்ணை வந்து அவங்களுக்கு பிடிக்காத இருக்கும். அதனால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா எல்லாமே வந்து சரியாயிடும். எப்படின்னா, இது வந்து தாந்திரிகமான ஒரு பரிகாரம். இது தாந்திரிகமான பரிகாரம், நம்பிக்கை தரக்கூடிய பரிகாரம். இது நான் சொல்கிற மாரி நீங்கள் வந்து நம்பிக்கையாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து தள்ளி விட்டுறாமல் நின்று நிதானிச்சு இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் நீங்கள் வீட்டிலே வந்து இதை செய்யலாம். இதை வந்து தப்பாக யாரும் நினைக்கக்கூடாது. நான் பேசுகிறேன்னு யாரும் வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன் இது போல் பேசுகிறாரு குருஜி, சாமியார் இது போல் பேசுகிறாருன்னு தப்பாக நினைக்க வேணாம். இது வந்து சமுதாயத்துக்கான வீடியோ தான். இது எல்லாருக்கும் நார்மலாக வந்து குடும்பத்தில் எப்படி இருக்கிறாங்களோ அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து காரியத்தை நடத்தி கொடுக்கிற வசம்பு, வெற்றியை தரும், குடும்பத்தை வந்து வசியத்தை பண்ணி கொடுக்கும் இந்த வசம்பு. இது வந்து வசம்பை வச்சு தான் இந்த பரிகாரம் நம்ம வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து மாமியார் என்ன பண்ணும், மருமக வந்து மாமியாவுக்கு பிடிக்காது. மருமக வந்து சுட்டு சுட்டுன்னு பேசுவாங்க. மருமகளை ஒரு இது ஒரு பொண்ணை நம்ம ஒரு வீட்டிலேருந்து கட்டின்னு வந்துட்டோம் பொண்ணை, அந்த பொண்ணை வந்து நல்ல மாதிரியே வச்சு குடும்பம் பண்ணணுன்னு அவங்க போக மாட்டாங்க. எந்த நேரமும் ஒரு ஏறி பொறின்னு பேசுவாங்க. இதை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து நான் சொல்கிறது வந்து உங்கள் குடும்பத்தில் இருந்தால் திருத்திக்கிங்க. அதுபோல் என்னை வந்து தப்பாக யாரும் நினைக்க வேண்டாம். இது வந்து உங்களுக்கான வீடியோ தான். இது பெண்களுக்கான வீடியோ. முக்கியமாக வந்து இது பெண்களுக்காக நிறைய கேட்டதுனால தான் இந்த வீடியோ போடுறோம். என் கணவர் சரியில்லை, எங்கள் மனைவி சரியில்லை, இது போல் வீட்டில் வந்து சண்டை சச்சரவு அதிகமாக வருதுன்றதுனால தான் இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து ஒரு பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வரீங்க. அந்த வீட்டில் வந்து மாமியார் இருப்பாங்க. அவங்கள வந்து வசியம் பண்ணலாம். எப்படி வசியம் பண்ணாலும் தப்பான வசியம்லாம் கிடையாது. அவங்க வந்து இப்போ வந்து ஒரு கோபமாக இருப்பாங்க. இப்போ மாமியார் வந்து வீட்டில் இருக்கிறவங்க கோபமாக இருப்பாங்க. அவங்க கோபத்தை சாந்தப்படுத்தலாம். அவங்க வந்து நம்மளுக்கு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். நம்ம செய்கிற முறையில் அவங்க வந்து நம்ம பக்கம் வந்து நல்லா ஒரு சாந்தமாக பேசுவாங்க, ஒரு கோவப்பட மாட்டாங்க. எதை எடுத்தாலும் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு ரிலாக்ஸாக பேசுகிற அளவுக்கு அவங்க மைண்டை மாற்றி கொடுக்கும் இந்த வசம்பு. இதுக்கு வந்து நிறைய இருக்குது. எல்லாத்தையும் சொல்லிவிட்டு லாஸ்ட்டாக இந்த வசம்பு எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன் நான். அது இல்லாமல் வந்து ஒரு பெண்ணு வந்து வீட்டில் வந்து நம்ம வீட்டில் இருக்கும், சின்ன பொண்ணாக இருக்கும், அது படிக்கும், காலேஜுக்கு போகும், எல்லாமே பண்ணும். அது வந்து சில தவறான வழிகளாம் போகும். சில தவறான வழினா பசங்க கூட கூடிக்கின்னு, ஆம்பளை பசங்க கூட கூடிக்கின்னு போயிட்டு காலேஜில் வந்து அப்படி இப்படி இருக்கிற மாரி பசங்க கூட போய்க்கின்னு வந்துக்கின்னு இருக்கும். வீட்டில் நம்மளை கண்டா மதிக்காது. அந்த கேட்டால் அந்த பொண்ணை அவனை வந்து நான் காதலிக்கிறேன், இது போல் நான் வந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நம்மளுக்கு எதிர்ப்பாக பேசும் அந்த பொண்ணு. அது போல் இருந்தாலும் நான் இந்த இது வந்து செட் ஆகும், இந்த வசம்பு இது. அது எப்படின்னா, நம்ம வந்து அவனை விட்டு, அவன் இப்போ நல்ல பையனாக இருந்து சமுதாயத்துக்கு பிறந்தவனா இருந்து அவனுக்கு வந்து நம்ம இந்த பொண்ணை கட்டி வைக்கலாம். ஏன்னா அது படிப்பு முக்கியம். படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எது வேணாலும் செய்யலாம். அது வரைக்கும் நம்ம பேச்சை கேட்கணும். அந்த பொண்ணு நம்ம இப்போ வீட்டில் இருக்கிற பொண்ணு வந்து நம்ம பேச்சை கேட்கணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம சொல்கிற மாரி வந்து நம்ம பேச்சை கேட்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றி கொடுக்கும் அது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் இருந்தால் அதை திட்டம் பண்ணி அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் போகக்கூடாது, தப்புமானு நீங்கள் சொல்லி பாருங்கள். அப்படி சொல்லியும் கேட்கல, சொல்லி கேட்கல, அது வந்து அது போகிற வழி தான் போகுது, அது நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. இந்த பரிகாரம் நான் சொல்கிற மாரி லாஸ்ட்டாக சொல்கிறேன், அது எல்லாமே இந்த பொண்ணுக்காகவும் செட் ஆகும். அதே போல் வந்து நம்ம உங்களுடைய கணவர், இப்போ நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க கணவர், அவர் வந்து ரொம்ப அப்படியே இது நல்லா தாம்பரத்தில் குடும்பத்தில் எல்லாம் ஒத்துமையாக இருப்பீங்க, சண்டை சச்சரவு வராமல் இருப்பீங்க. அப்படியே கோபத்தில் வந்து ஒரு மாதிரியே பேசுவார், நம்ம பேச்சே கேட்க மாட்டார். இப்போ வந்து உங்களோட பேச்சே கேட்க மாட்டார் உங்கள் கணவர். வீட்டில் இருக்கிறவங்க அவங்க வந்து எரிபொறின்னு பேசுவாங்க. அதே வந்து நல்லா கல்யாணம் பண்ணின்னு வந்து கொஞ்ச நாள் வந்து நல்லா வச்சுருப்பாங்க, பொண்டாட்டி மேலே ஆசையாக வச்சு நல்லா பாசமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, எல்லாமே இப்போ இருப்பாங்க. இருந்துட்டு டக்குன்னு விரிசல் உண்டாயிடும். கோபமாக பேசுவாங்க, எடுத்து எறிஞ்சு பேசுவாங்க, கணவர் மனைவி அது போல் பேசுவாங்க. அவங்க பேசும்போது இவங்களுக்கே ஒரு மாதிரி என்னடா இவங்க கூடலாம் வாழலாமா, நம்ம எங்கேயாச்சும் போயிடலாம்னு கூட இவங்க நினைப்பாங்க மனைவிங்க. அது போலலாம் இது அதையும் இது சரி பண்ணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து நம்ம குடும்பத்திலே வந்து ஒத்துமையாக இருப்போம். இப்போ நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாமே ஒத்துமையாக இருப்போம். ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு நம்மளை கண்டா பிடிக்காது. பெண்களை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ நான் வீட்டில் போயிட்டு ஒரு வீட்டில் வந்து நான் கல்யாணம் பண்ணி போய் இருக்கிறேன், என்னை கண்டா பக்கத்தில் அகத்தில் இருக்கிறவங்களாம் வந்து ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி என்னை வந்து மற்றங்கமாக பேசி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணி சண்டை ஒன்று உற்பத்தி பண்ணி விட்ருவாங்க. அதெல்லாம் இது சரி பண்ணும். இப்போ எப்படின்னா, இந்த பொண்ணை இப்போ கட்டி போன பொண்ணை வச்சு இருக்கிறவங்களாம் அக்கம் பக்கம்லாம் ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி அந்த பொண்ணு வாழ்க்கை இப்போ குடும்பம் சரியில்லை, அப்படி பண்ணுறது சரியில்லைன்னு இங்கே வீட்டு உள்ளே இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட கிண்டி கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்க பேச்சை கேட்டு இந்த பொண்ணை கட்டி போன பொண்ணை எடுத்து எறிஞ்சு பேசுவாங்க. ஒரு நல்லது பேச்சே பேச மாட்டாங்க, எந்த நேரமும் சுடு சுடுன்னு பேசுவாங்க. அதெல்லாம் வந்து இதுவும் சரி பண்ணும் இந்த வசம்பு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்து நல்ல, ஆனால் நட்பாக இருக்கிறவங்க தேவையில்லாததுக்கெல்லாம் இதை சரி இது பண்ண முடியாது. நம்ம கூட வந்து வேலை செய்கிற இடத்துல, நம்ம வெளியில் போகிற இடம் வர இடம், எந்த இடத்துல நம்ம வந்து நல்லா ஒரு நட்பாக இருக்கிறோமோ, இது ஒரு ஆசுபாசமாக இருக்கிறோமோ, அவங்கெல்லாம் வந்து இது வந்து சரி பண்ணலாம். இது வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இது எல்லாத்துக்குமே சரி பண்ணலாம். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. இதே வந்து இது அந்த காலத்தில் வந்து இந்த வசம்பை வச்சு நிறைய கை முறையெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. எப்படின்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம், பிறந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அண்ணா கவுரு பவுனால் வெள்ளி இதெல்லாம் வாங்கி போகிறதுக்கு முன்னாடி இந்த வசம்பு என்ன பண்ணுவாங்க, கட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதில் நூலில் கோர்த்து அதை தான் வந்து கையில் கட்டி விடுவாங்க, இடுப்பில் கட்டி விடுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கிறாங்க. அது வந்து எப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு வந்து பெரியவங்க செஞ்சு கட்டுவாங்க அந்த காலத்தில். அது கட்டினா என்ன பண்ணும், அந்த குழந்தைக்கு வந்து தீய சக்தி அண்டாது, நல்ல குழந்தை ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், வசிய முகத்தை உருவாக்கி விடும். எப்படின்னா குழந்தைக்கு வந்து எல்லாருமே ஒரு ஆசை பாசமாக போய் தூக்குற மாரி ஒரு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும் அந்த குழந்தைக்கு. அது போல் வந்து அந்த காலத்தில் வந்து வசம்பு வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களே நிறைய பேர் கட்டி இருந்துக்கிறாங்க அந்த காலத்தில். வசம்பு வந்து கட் பண்ணி அதை வந்து சின்ன சின்னதாக ஆக்கி மணி மணி ஆக்கி கையில் இந்த இதை நாங்கள் போட்டுக்கிறோம் இல்லையா, இது போலலாம் வந்து கட்டி இருந்தாங்க அந்த காலத்துலலாம். நிறைய பேர் பார்த்துக்கிறேன் நான். எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் இருக்கும்போதெல்லாம் நிறைய பேர் அப்போல்லாம் பார்த்துக்கிறேன் நான். அது போலையும் கட்டி இருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து இந்த வசம்பை வச்சு நம்ம என்ன செய்யலாம், இது வந்து நாம் நினைச்சதை நடத்தி கொடுக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ, எதை நினச்சி நம்ம செய்கிறோமோ இதை வந்து அவங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஆனால் வந்து தப்பான எண்ணத்தை தப்பான நோக்கத்தில் வந்து நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வேலை செய்யாது. திரும்ப சொல்கிறேன், தப்பான எண்ணத்தில் தப்பான நோக்கத்தில் அடுத்தவங்களை வந்து நம்ம கெடுக்கணும், அடுத்தவங்களை வந்து நம்ம அடுத்தவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம வசியத்துக்கு கொண்டாடணும், நம்ம இப்படிலாம் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா இது வந்து சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும், உங்களுக்கு தான் தீங்கை விளைவிக்கும். எப்படின்னா திரும்ப சொல்கிறேன், கெட்டது உங்களுக்கு வந்து கெடுதலை இது உண்டாக்கி விட்டுரும். நல்லதுக்கு மட்டுமே இது வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். இது என்ன பண்ணுறீங்க, வசம்பு ஒன்று பார்த்து வாங்கிக்கிங்க. அது எப்படி இருக்கணும்னா நல்ல வசம்பாக இருக்கணும், நல்ல வசம்பாக காஞ்ச வசம்பாக இருக்கணும். நிறைய வீடியோ போட்டுக்கிறேன் வசம்பை பற்றி வீடியோ, அது வேறு மாதிரியா இருக்கும், இது ஒரு வித்தியாசமாக இருக்கும் இந்த வீடியோ. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வசம்பு வாங்கி எடுத்தாந்துருங்க. அந்த வசம்பு எப்படி வாங்கணும்னா காசு கொடுத்து வாங்கக்கூடாது. எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன் காசு கொடுத்து வாங்கக்கூடாது. ஏன்னா காசு கொடுத்து அந்த வசம்பு வாங்கினீங்கன்னா அது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்காது, புரோஜனமாக இருக்காது. ஒரு பரிகாரத்துக்குன்னு வாங்கினோம்னா ஒரு இது வந்து நம்மளுக்கு ஒரு மந்தமாக வேலை செய்யும். காசு கொடுத்து வாங்கினோம்னா ஃப்ரீயாக வாங்கணும். உங்களுக்கு வந்து எதாவது மளிகை ஜாமான் கடையில் போயிட்டு பொருள் எதாவது வாங்குறீங்க, வாங்கும்போது என்ன பண்ணுறீங்க, அந்த கடைக்காரர்கிட்ட சொல்ல எல்லாத்துக்கும் காசு எடுத்துக்கங்க, இந்த வசம்புக்கும் சேர்த்து காசு எடுத்துங்க, ஆனால் இந்த வசம்புக்குன்னு காசு வாங்காதீங்க, எல்லா பொருளுக்கும் காசு எடுத்துங்க, இந்த வசம்பு மட்டும் ஃப்ரீயாக கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கிங்க. அது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நீட்டாக பார்த்து வாங்கிக்கிங்க, ரொம்ப சின்னதாக தேவையில்ல, நீட்டாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஆனால் ஃப்ரீயாக தான் வாங்கணும் அந்த வசம்பை. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம், யாருன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க இல்லையா, அது போல் ஆளுக்கிட்ட சொல்லி கூட நீங்கள் காசு கொடுக்கக்கூடாது, அவங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கலாம், ஃப்ரீயாக கொடுக்கலாம், எனாமா கொடுக்குற மாரி இருக்கணும். அது போல் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து அந்த வசம்பை வச்சிருங்க. இது என்னைக்கு என்னைக்கு வேணாலும் செய்யலாம். என்ன பண்ணுறீங்க, இதை வந்து வாங்கி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து தாம்பரத்தண்டு திரின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. தாம்பரத்தண்டு திரி. அதுக்கப்புறம் வந்து நெய், நம்மளுக்கு வந்து குவாலிட்டியான நெய்யாக இருக்கணும். அந்த ஒரு மாதிரி விளக்கெல்லாம் ஊற்றி ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, இப்போ மட்டமான நெய், அது போல் நெய் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்ல நெய்யாக வாங்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிக்கிங்க. இப்போ வந்து இந்த பரிகாரம் நம்மளுக்கு வேணும்னா, நம்மளுக்கு வந்து எல்லாமே வசியமாகணும்னா ஒரு கொஞ்சம் செலவாகினாலும் பரவாயில்ல, நம்பிக்கையாக செய்யணும். இதை கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நெய் ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. வாங்கின்னு வந்து வச்சுக்கின்னு தாம்பர தண்டு திரின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து விளக்கு வந்து மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு ஓணும். அகல் விளக்கு, அந்த விளக்கு வந்து அதை வாங்கின்னு வந்து வச்சு தண்ணியில் அலம்பிட்டு நல்லா தொடச்சி காய வச்சு வச்சிருங்க. அந்த விளக்குல வந்து இந்த தாம்பர தண்டு திரியை போட்டு விளக்கு ஏற்றுங்க. நெய்யை ஊற்றி ஏற்றி என்ன பண்ணுறீங்க, இந்த வசம்பை விளக்குல காட்டி சுடுங்க. சுட்டிங்கன்னா என்ன பண்ணும், அது அப்படியே ஒரு மாதிரியே கறி மாரி ஆகிடும் முனையில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த வெள்ளை பேப்பர் அட்டை மாரி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எப்படின்னா ஒரு 3 அடி நீட்டு, இல்லை ஒரு அடி நீட்டு, 1.5 அடி நீட்டு, உங்களுக்கு எவ்வளோ நீட்டில் லாங்கில் இருக்குதோ அந்த அளவுக்கு பெருசாக நல்லா ஷார்ட் போர்டு மாரி எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளை கலரில் இருக்கணும் அந்த அட்டை. நம்ம பேப்பர் மாரி தான் இருக்கணும், ஆனால் அட்டை மாரி இருக்கணும். கொஞ்சம் எழுதுறதுக்கு கொஞ்சம் உரப்பாக இருக்கணும். நம்ம அழுத்தி எழுதுவோம் இல்லையா, பேப்பர் இருந்தால் அது வந்து இப்படி இப்படியே ஓட்டை கட்டை போட்டுக்கணும் நம்ம எழுதும்போது, அழுத்தி எழுதும்போது. இந்த வசம் என்ன பண்ணு, சுட்டு வச்சுக்கிங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, சூடாக எடுத்து எழுதக்கூடாது. என்ன பண்ணுறீங்க, வசம்பு வந்து சுட்டுட்டு அதை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த பேப்பரை வந்து ஷார்ட் போடுன்றீங்கள, கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக உரப்பாக இருக்கணும் அந்த பேப்பர். அதை என்ன பண்ணுறீங்க, உங்கள் பூஜை ரூமில் இல்லை வந்து உங்களுக்கு வந்து எந்த வேணுமா நீங்கள் மரவாக வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு யாருக்கும் சங்கடம் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணுறீங்க, இதை சுடுறீங்க இல்லையா, அந்த வசம்பு சுட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த வெள்ளை இது அட்டையில் எழுதணும். எப்படி எழுதுனா, உதாரணத்துக்கு அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ வந்து அவங்க பேர் வந்து, இப்போ உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கணவர் பேர் வந்து சண்முகம்னு இருக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து வசி வசி சண்முகன்னு எழுதணும். வசி வசி சண்முகன் அப்படின்னு எழுதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இல்லை உங்களுக்கு வந்து வேறு பேர் இருக்குது, நீங்கள் எந்த பேரோ அந்த பேரை வச்சு எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வசி வசி சண்முகன் அப்படி எழுதிக்கணும். இல்லை உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ, ஆனால் வந்து இது வந்து மாற்றி தப்பான இதுக்கெல்லாம் நீங்கள் எழுத தேவையில்ல. தப்பாக எழுதி நீங்கள் வேறு யாரெல்லாம் வசியம் பண்ணணும்னு எழுதுனா இது வந்து சங்கடத்தில் கொண்டு விட்டுரும், சிக்கலாக்கி விட்டுரும். அதனால் வந்து உங்களுக்கு உரிமையானவங்க யார் உங்ககிட்ட வந்து பிரிஞ்சுக்கிறாங்களோ, யார் உங்களை சண்டை போட்டுக்கிறாங்களோ அவங்க பேரை எழுதிக்கலாம். அதே போல் வந்து வீட்டில் வந்து மாமியா வந்து நம்ம பேச்சை கேட்கணும், மருமக பேச்சை கேட்கணும்னு நீங்கள் வந்து எழுதிக்கலாம். உங்கள் மாமியார் பேரை போட்டு உங்கள் பேரை போட்டு வசி வசின்னு உங்கள் பேரை போடாதோட மாமியார் பேரை போட்டு ஃபஸ்ட்டு வசி வசின்னு போட்டுட்டு மாமியார் பேர் அது என்ன பேர் இருக்குதோ அந்த பேரை எழுதிக்கணும். அதோ போல் வந்து தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு எழுதணும். தொடர்ச்சியாக 48 நாளைக்கு யாரை ஒன்னாலும் எழுதலாம். எப்படி எழுதலாம்னா, ஒரு அட்டையில் எழுத தந்தால் ஒரு 3 பேர் தான் எழுத முடியும். 3 பேரை எழுதி வசி வசின்னு எழுதணும். நீங்கள் வந்து எல்லார் பேரையும் நிறைய பேர்லாம் எழுத முடியாது. இதே வந்து எப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒன்று மட்டும்தான் செய்ய முடியும். இது எல்லாம் கேட்கறதுனால ஒரு 3 பேர் செய்யலாம்னு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் 3 பேர் போகிற பேரை போட்டு நீங்கள் வந்து வசி வசின்னு எழுதிக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த ஒரு பணம் விஷயமா போகிறீங்க, ஒருத்தவங்களை போய் பணம் கேட்க போகிறீங்க, அவங்க வசியமாகணும், அவங்க நம்மளுக்கு பணம் கொடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் இது அதை போல் எழுதிக்கலாம். அவங்க பேரை போட்டு வசி வசின்னு எழுதிக்கலாம். நல்ல இதுக்கு மட்டுமே எழுதணும், தப்பான இதுக்கு எழுதவே கூடாது. நல்லதுக்கு எழுதி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லதுக்கே செய்யுங்க. இதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ காரியத்தை இது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த காரியத்தை வந்து நடத்தி கொடுக்குற ஒரு வசம்பு இது பரிகாரம் தான் இது. இது வந்து மையாவே யூஸ் பண்ணி நெத்தியில் வச்சுக்கலாம். அது நிறைய வீடியோ போட்டுக்கிறேன். ஏற்கனவே வந்து மையை பற்றி ஒரு 3 வீடியோ போட்டுக்கிறேன் நான். அது இல்லாமல் வந்து இது வந்து வசம்பை சுட்டு பேப்பரில் எழுதுறது. இது எழுதுறது வந்து கரெக்டாக நியாயமாக உங்களுக்கு வந்து மனசுக்கு என்ன படுதோ நல்லதுக்கு மட்டுமே இதை செய்யணும், தப்பான இதுக்கு செய்யக்கூடாது. இப்போ உங்கள் கணவர் இது போல் இருக்கிறாரு, இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க நினைப்பீங்க, பெண்களுக்கு மட்டும்தான் இந்த இது செய்கிறீங்களா, எங்களுக்கு ஆண்களுக்கு கிடையாதானே? ஆண்களும் செய்யலாம், ஆம்பளைங்க செய்யலாம். எப்படி செய்யலாம்னா, நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா உங்களுடைய பேர் வரக்கூடாது. இப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்கள் பேரை எழுதுறாங்க இல்லையா, எழுதிக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஆண்கள் செய்கிற மாதிரி இருந்தால் பெண்கள் பேர் எழுதிக்கலாம். பெண்ணு, எந்த பெண்ணு, உங்கள் மனைவி இது போல் இருக்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் இது போல் பசங்க இது போல் இருக்குது, அந்த பசங்க நம்மளுக்கு வசியம் ஆகணும். இப்போ வந்து பெண்ணு நம்ம இப்போ முதல்ல ஒன்று சொன்னேன் இல்லையா, நம்ம படிக்க வைப்போம், நம்ம பேச்சு கேட்காது, நம்ம இதை பண்ணாது, அது வந்து அது இஷ்டத்துக்காக போகும். நம்ம இப்போ நம்மளை கண்டாலுமே வந்து வீட்டில் எரிச்சலாக பேசுகிற மாரி இருக்கும். வெளியில் போய் அந்த பசங்க நல்லா இப்போ இது காலமெல்லாம் இருந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம பேச்சு கேட்காதுங்க, ஒரு இதாக இருக்கும் படிக்கிற பசங்க. அதெல்லாம் வந்து நம்ம அது பேரை இது போல் எழுதி வச்சோம்னா 48 நாள் எழுதணும். ஒருத்தவங்க பேரை எழுதினாலும் 48 நாள் எழுதணும். என்னங்க 3 பேர் சொன்னீங்க, இப்போ ஒரு பேர் என்ன ஒன்று எழுதுனா ரொம்ப இன்னும் பவராக வேலை செய்யும். ஒருத்தவங்க பேரை மட்டும் எழுதுனா இன்னும் பவராக வேலை செய்யும். ஒருத்தவங்க பேரை வந்து இப்போ வந்து வசி வசி அவங்க பேரை போட்டுக்கணும். 3 தடவை வந்து வசி வசின்னு போட்டு லாஸ்ட்டாக அவங்க பேரை போட்டுக்கணும். போட்டு அதே போல் நீட்டுக்கு எழுதினே வரணும். அதே போல் தொடர்ந்து 48 நாளுக்கு நீங்கள் எழுதி பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த விதமாக நீங்கள் அதை வேண்டி நீங்கள் எழுதுறீங்களோ அந்த காரியம் வந்து உங்களை வெற்றிகரமாக உங்களுக்கு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இது வந்து நம்பிக்கை தாந்திரிக பரிகாரம். இது நம்பிக்கையை தரக்கூடிய பரிகாரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் மற்றும் நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.